டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் டிஎன் பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் பொம்பூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க ஜாண்டியில் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே